மரத்தடியில் வீற்றிருக்கும் மாரியம்மா,
பாடுகின்ற பிள்ளைகளுக்கு பழுது ஒன்றும் மாறாமல்,
பாடுகின்ற பிள்ளைகளுக்கு பழுதொன்றும் வாராமல்,
கூடின பிள்ளைகளுக்கு குறைவு ஒன்றும் மாறாமல்,
கூடின பிள்ளைகளுக்கு குறை ஒன்றும் வாராமல்,
பஜனை முகத்தில் வந்து பாலர்களை காக்க வேணும்.
பஜனை முகத்தில் வந்து பாடல்களை காக்க வேணும்.
அறுபது பிள்ளைகள் கூடி முருகனையும் நாடி வந்தோம்.
அறுபது பிள்ளைகள் கூடி முருகனையும் நாடி வந்தோம்.
முருகனையும் நாடி வந்தோம், ஐயப்பனை தேடி வந்தோம்.
முருகனையும் நாடி வந்தோம், ஐயப்பனை தேடி வந்தோம்.
ஐயப்பனை தேடி வரும் அருள் தர வேணும் அம்மா.
ஐயப்பனை தேடி வாரோம், அருள் தர வேண்டும் அம்மா.
அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா, தாய சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா, தாயே சங்கரிய எங்கள் முன்னே வாரும் அம்மா.
மல்லிகை சரந்தொடுத்து மாலையிட்டோம், அரிசி மாவிளக்கை ஏற்றி வைத்து பொங்கல் வைத்தோம்.
நல்ல அம்மா புள்ளிய எங்கள் முன்னே வாரும் அம்மா, தாயே தூயவளே என் தாயே மாரியம்மா.
அம்மா துள்ளிய எங்கள் முன்னே வாரும் அம்மா, தாய தூயவளே என் தாய மாரியம்மா.
அம்மா துள்ளிய எங்கள் முன்னே வாரும் அம்மா, தாயே தூயவளே என் தாயே மாரியம்மா.
அந்த பட்டு பிதம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலை.
என் தாயே வாரும் அம்மா.
அம்மா உலகம் ஆடுதம்மா உன் சிரிப்பிலே, தாயே உமையவளே என் தாயே வாரும் அம்மா.
அம்மா உலகம் ஆடுதம்மா உன் சிரிப்பிலே, தாயே உமையவளே என் தாயே வாரும் அம்மா.
அம்மா கத்தி கதறுகிற கேட்கலையோ, தாயே கல்லோக உன் மனமும் கரையலையோ.
நாங்க கத்தி கதறுகின்ற கேட்கலையோ, தாயே கல்லோக உன் மனமும் கரையலையோ.
நாங்க கத்தி கதறுகின்ற கேட்கலையோ, தாயே கல்லோக உன் மனமும் கரையலையோ.
நாங்கள் கத்தி கதறுகின்ற கேட்கலையோ, தாயே கல்லோக உன் மனமும் கரையலையோ.
அம்மா காளி சலங்க ஒளி காத துளைக்குதம்மா.
காலி சலங்கை மொழி காத துணைக்குதா.
புறத்தாலே மாரியம்மா, தாயே சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா, தாயே சங்கரிய எங்கள் முன்னே வாரும் அம்மா.